லைவில் போகக்கூடாதா? ஆ
இப்போ எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நம்ம ஊரில் நல்ல மழை, குழாப்பு கண்டை அந்த
இன்றைக்கி நம்ம ஊரில் நல்ல ஒரு மழை பெஞ்சது. காலைலேருந்து விடாமல் மழை இப்போ தான் விட்டுருக்கு கொஞ்சம் ஒரு நாலு மணிக்கா
நேற்று நைட்டு பன்னெண்டு மணிலேருந்து.
நல்ல மழை. இப்போ பார்த்தீங்கன்னா கழனி காடு மோடு எல்லாத்துலேயும் இந்த வாட்டி செம மீனுங்க குள்ளாக்கண்டை. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கழனி ஃபுல்லாக மீன், அரைப்பாத்து கழனி இப்போ தான் அறுத்தோம், ஒரு பத்து நாள் ஆகுது. ஆனால் பார்த்தீங்கன்னா தெரியும் அதே டைமில் செம
ஆல்வின் ஹாய்டா,
எவ்வளோ மீன் பாருங்கள்,
கோகுல் மணவாளன் ஹாய்.
அவ்வளோ மீன். நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் ப ஜல்லடை வச்சு பிடிக்கிறது
பாருங்க, இந்த ஒரு எப்படி குட்டி குட்டியாக போகுது பாருங்க.
இது குள்ளாக்கண்டைன்னு சொல்லுவாங்க. செம்ம மீனுங்க. எங்கே பார்த்தாலும் எங்கே போனாலும் சரி இந்த மீன் தான். இப்போ
இப்போ பார்த்தீங்கன்னா பக்கத்து கையிலேருந்து தண்ணி எடுத்து விட்டு
நம்ம
ஜல்லடியில் பிடிக்கிறோம்.
மீன்றா வாடா, ஃபுல்லா மீனுமா.
பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ மீன் பாருங்க, எப்படி துள்ளுது பாருங்க, சூப்பராக பாருங்க, எப்படி சூப்பராக இருக்குது பாருங்க. இது ஆக்கிட்டுன்னா செஞ்சுக்கலாம், இல்லை அதுக்கடுத்து வேணும்னா வெயில் காயும் போது நல்லா வெயில் டைம் வச்சு நம்ம சாப்பிட்லாம், நம்மளுக்கு உடம்புக்கு நல்லது.
இது பார்த்தீங்கன்னா செஞ்சு சாப்பிட்டா இது செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க குள்ளாக்கண்டை. அவ்வளோ ஒரு அருமையான மீன் இது.
நெல்லிக்காய் சூப்பர் ப்ரோன்னு அனுப்பிச்சிருங்க, thank you bro. எப்படி பாருங்க, எவ்வளோ மீன் பாருங்கள்.
எப்படி இருக்கீங்க நண்பா? அங்கெல்லாம் மழை பெய்யுதா?
உங்கள் ஊர்லாம் எப்படி மழை பெய்யுது சொல்லுங்கள் ப்ரோ லைவில்.
ஏதா நம்ம ஊரில் செம்ம மழைங்க இந்த வாட்டி, நல்ல ஒரு மழை. இந்த மார்கழி மாதம்லாம் நம்மளுக்கு எப்போவுமே ஒரு மழை அதிகமாக இருக்காது. இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தொடர்ந்து மழை பாருங்கள். அறுவடையெல்லாம் கூட இன்னும் அறுக்காமையே இருக்குது.
லித்திக் ஒர்க்ஸ் ஃபைவ் ரூபா காசு, விவசாயம் மாசு. சூப்பர் ப்ரோ, சூப்பர் வந்துச்சு.
Thank you bro.
இப்போ பார்த்தீங்கன்னா அந்த
மீன் ஃபுல்லாக கைனி ஃபுல்லாக எப்பமாத்த மீன் தான் இருந்தது தெரில, ஏறல. அம்மா மீன் ஏறிடுது. அப்படியே அப்படியே இல்லை ஜூம் பண்ணு,
பாருங்கள், அங்கங்கே துள்ளுது பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா முள்ளை போய் பார்க்கலாம் வாங்க. இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள் எப்படி மீன் ஓடுது பாருங்கள். இங்கே பாருங்கள்,
ஜூம் பண்ணி பார்த்தா
இது கைனி ஃபுல்லாக நம்மளுக்கு மீனாக இருக்குது பாருங்கள். எல்லா இடத்துலையும் இந்த கைனி ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எல்லாமே மீனாக தான் இருக்குது. குழாக்கண்டை நாங்கள் தற்செயலாக இப்போ கிணறு ஃபுல்லாக இதான்னு வந்து பார்க்கலான்னு வந்தோம். அப்போ பார்த்தா மீன் ஏறிக்குது. எவ்வளோ மீன் பாருங்கள். இப்போ எடுத்து நம்ம போட்டுடலாம் அன்னக்கொடியில். பாருங்கள் எப்படி சூப்பராக துள்ளுது பாருங்கள். பாருங்கள் எப்படி சூப்பராக இருக்குது பாருங்கள். பாருங்க இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையுமே மீனாக தான் இருக்குது
மீன் இறங்கு
பாருங்கள். இப்போ எப்படி ஒரு ஒரு மீனாக வருது பாருங்கள். நம்ம இப்போ மொத்த மீன் எடுத்துட்டோம். மறுபடியும் ஃபஸ்ட்லேருந்து எவ்வளோ மீன் வருது பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ மீன் வந்துன்னே இருக்குது பாருங்கள். ரித்திக் சேனல். அஞ்சு நிமிஷம் கூட ஆகல பாருங்க. எவ்வளோ பாருங்க,
வச்ச ஒரு மூ
அஞ்சு நிமிஷம் கூட ஆகலைங்க. அஞ்சு நிமிஷம் ஆகல ப்ரோ.
மூணு ஒரு நிமிஷம் தான் இருக்குது. சத்து எவ்வளோ மீன் இறங்குதுன்னு பாருங்க. மழையின் காரணமாக எளிய முறையில் மீன் பிடிக்கிறது.
காய் மற்றும் மீன் பிடிக்கும் முறை மிக அருமையாக உள்ளது. Thank you bro. மற்றும் மீன் பிடிக்கும் முறை மிக அருமையாக உள்ளது. Thank you bro. Thick fashion hi bro, சொல்லுங்கள்.
வாங்க நண்பா, எப்படி இருக்கிறீங்க? போடாதுங்க, லைக் போடுங்க நண்பா.
யாருமே நம்ம யூடியூப் சேனலை பார்த்துட்டு மட்டும் போகிறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க, எதுவும் பண்ண மாட்டீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ப்ரோ.
கமெண்ட். ஹாய் ப்ரோ, எப்படி இருக்கீங்க?
போதுமா?
பிடிக்கிறேன்.
அவ்வளோ மீன்
பாருங்க நண்பா, எவ்வளோ மீன் எடுத்துருக்குன்னு.
பார்த்தீங்கன்னா இதுவே ஒரு மூணு கிலோ மீன் இருக்கும்.
நம்மளை பார்த்து போயிட்டு
தண்ணி ரஞ்சித்து
டேய் கீழே போகுதுடா.
ஏன்னா
அவன் பிடிக்கிறான் பாடுறா.
பாருங்க எவ்வளோ ஃபாஸ்ட்டாக மீன் இறங்குதுன்னு.
பாருங்க
எந்த ஏற்றுன்னு தெரியல, அவ்வளோ மீன்
தெரியும். ஆ பிடிச்சிட்டான். இங்க வா, இங்க வா.
பாருங்க, நம்மளை பார்த்து ரெண்டு பேர் பசங்க ஓடி வராங்க.
மீன் பிடிக்கிறதுக்கு.
ஏய் இங்க போது பாருடா, வாங்கடா.
இங்கே பார்த்தீங்கன்னா நம்மளது
இங்க போது இல்லைங்க, வா.
மேலே
எப்படி பச்சை பசேல்னு இருக்குது பாருங்க.
அங்க போது பாரு, சூப்பரா
மேலே கொத்தாங்க எல்லாரும்.
மேகலாம் எப்படி இருக்குது பாருங்க.
நிறைய மீன். தோ
இப்போ பார்த்தீங்கன்னா மழையால் இது அறக்காமல் இருக்குது. பாருங்க எப்படி மீன் துள்ளுது பாருங்க. முதல்ல
ஏய் பாலாஜியா, அங்கடா ஒன்று ரெண்டு பிடிக்கிற, இங்க வந்து போடுற. தோ பாரு, இங்க வாடா.
அங்கத்துமே ஜல்லடை வை, அங்கே கடி அங்கே அடிக்கும் பேர். இதோ அந்த இடத்துல, இதோ பேர் அந்த இடத்துலடா ஜல்லடை. தைரியம் வரேன்.
பாருங்க எவ்வளோ மீன் வருதுன்னு பாருங்கள்.
பாருங்க, லைனாக வருது பாருங்க.
மீன் இறங்கிச்சுன்னா ஒன்றும் பின் ஒன்றாக சார சாரையாக இறங்கும், பார்த்தீங்கன்னா தெரியும். தடுக்காதடா.
பாருங்க, நம்ம வச்சு ஒரு பத்து அஞ்சு நிமிஷம் கூட ஆகலை, எவ்வளோ மீன் பாருங்க. அதுங்காட்டியும் யாருன்னா இருக்கீங்களா?
அங்கே தமிழமா
பாருங்க, நம்மளை பார்த்து இந்த மீன் பிடிக்கிறத பார்த்து மற்றவங்களும் பார்க்குறாங்க. வாங்க நம்ம அதை போய் பார்க்கலாம். உங்கள் உழவன் super bro, thank you bro. பாருங்க, தண்ணி எழுஞ்சி எப்படி போகுதுன்னு பாருங்க மழையால். நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வேறுபாடு தான், பார்த்தாலே தெரியுதா? வீடியோ கிளியராக தெரிலனா எங்களுக்கு மன்னிச்சிடுங்க ப்ரோ. ஃபுல்லாக பாருங்கள் எப்படி மீன் போகுதுன்னு பாருங்கள்.
என்னடா அப்படி பிடிக்கிறா?
பாருங்கள், நம்ம ஜல்லடை வச்சு பிடிச்சோம், இவங்க பாருங்கள் ஷால் வச்சு பிடிக்கிறாங்க.
நான் வெளியே போனுங்கப்பா.
அண்ணா இவனுக்கு பிடிக்கலண்ணா. அண்ணா அண்ணா.
ஆ அப்படி போகிற அப்படி போகிறேன். பிடிச்சிடா நீ பிடிச்சிங்களா?
நல்லா கீ வைடா கையை, நல்லா கீ வைடா.
என்கிட்ட
பாருங்க, பிடிச்சி இப்போ தான் வந்து ரெண்டு மீன் மூணு தான் பிடிச்சிருக்காங்க.
ஆ இரு, இரு, இரு.
கொட்டலடா கொட்டலடா.
எர்ரா.
ஐயோ.
இங்க பாருங்க எப்படி ஃபாஸ்ட்டாக தண்ணி போகிறதுல மீன்லாம் எப்படி வருது பாருங்க.
நிறைய மீன் வருதுண்ணா.
ஏய், ரிட்டனே போகுதுடா மீன்லாம்.
ஏய் புரா புரா.
தீபிகா, தண்ணியில் இருக்கு, உங்க அம்மா திட்டு போறாங்க, முடியுமா?
பிச்சு போடு, அது பிச்சு போடா டேய்.
ஓகே ப்ரோ, எல்லாருக்கும் நன்றி இந்த வீடியோ பார்த்ததுக்கு. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் நண்பா, பாய்.
இப்படி போறா இப்படி போறா.
எனக்கு பிடிக்கலகா.
முடிஞ்சுது.
என்னன்னு தெரியல.